என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகின்ற 14ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மதசார்பின்மை காப்போம் எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளதையொட்டி கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில் கட்சி நிர்வாகிகளுக்கு துண்டு அறிக்கைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப. தாமரைச்செல்வன் மற்றும் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவளர் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் நிர்வாகிகள் குறிஞ்சிப்பாடி நகர செயலாளர் பாலமுருகன், மாநில துணை செயலாளர் பாஸ்கர், ஒன்றிய துணை செயலாளர்கள் ஜானகிராமன், சிறுத்தை சேகர், அருண் பிரசாத், மாவட்ட துணை அமைப்பாளர் கவிராஜா, அருணகிரி, முருகவேல் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகின்ற 14ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மதசார்பின்மை காப்போம் எழுச்சி மாநாடு நடைபெறவுள்ளதையொட்டி தருமபுரி கிழக்கு ஒன்றிய சார்பில் வீடு வீடாக துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. தருமபுரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் குமரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் கலந்து கொண்டு செங்கல்மேடு, மாரவாடி, அரியகுளம், நத்தம், அண்ணாநகர், வெள்ளாளர்பட்டி உள்ளிட்ட கிராமங்களுக்கு நேரடியாக சென்று திருச்சியில் நடைபெறும் பேரணி குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வணிகர் அணி நிர்வாகி குணசீலன், ஒன்றிய துணை செயலாளர் VP Murugan, Natham Palanisamy, Govindasamy, மூர்த்தி, மகளிர் அணி கிழக்கு ஒன்றிய செயலாளர் கல்பனா, முனியம்மாள், கவிதா, ரமீலா, குமார் நாகப்பன், பெருமாள், அஜித்குமார், நாகப்பன், குமரேசன், சுப்பிரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகின்ற 14ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மதசார்பின்மை காப்போம் எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளதையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணைநிலை அமைப்பாளர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் ஆலோசனை மற்றும் விழுப்புரம் மண்டல செயற்குழு கூட்டம் விழுப்புரம் தனியார் அரங்கில் நடைபெற்றது. விழுப்புரம் மண்டல பொதுச் செயலாளர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் திருச்சியில் நடைபெறும் பேரணிக்கு பெருமளவில் சங்கத்தின் உறுப்பினர்கள் கலந்து கொள்ள வேண்டும், பேரணி குறித்து அனைத்து மக்களும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் உள்ளிட்ட சிறப்பு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இந்த கூட்டத்தில் பேரவை துணை செயலாளர் தவமணி, மண்டல தலைவர் பாலமுருகன், பேரவை துணை தலைவர் தென்மங்கலம் சரவணன், பேரவை செயல் தலைவர் பொன் கோபி பரமசிவன், பேரவை பொதுச் செயலாளர் அண்ணாதுரை மற்றும் பேரவையின் மண்டல நிர்வாகிகள் வீரமணி, பாலமுருகன், பாஸ்கர், கவாஸ்கர், வீரமகேந்திரன், கார்த்திக், சந்திரபாபு, ரவிசங்கர், சண்முகம், ரவிச்சந்திரன், ராஜேந்திரன், சுதாகர், பலராமன், சண்முகம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகின்ற 14ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மதசார்பின்மை காப்போம் எழுச்சி மாநாடு நடைபெறவுள்ளதையொட்டி கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுவாராயன்பேட்டை கிராமத்தில் கடலூர் கிழக்கு மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதி சார்பில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி தலைமையில் ஒன்றிய செயலாளர் செந்தில் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் மேலிட பொறுப்பாளர் வழக்கறிஞர் திருமார்பன், தேர்தல் பணிக்குழு ஜவாகர், தொகுதி செயலாளர் சுதாகர், விசிக பேரூராட்சி துணைத் தலைவர் முல்லைமாறன், நகர பொருளாளர் சிவகுமார், நகர இணை செயலாளர் செல்வகுமார், பேரூராட்சி கவுன்சிலர் காளிமுத்து, வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் ராஜி, மீராலூர் பழனி, ஜெகன், பாக்கியராஜ், வேல்முருகன், பழனி, அருள்வளவன், அனிதா, கிருஷ்ணவேணி, விஜயலட்சுமி மற்றும் விசிக நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகின்ற 14ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மதசார்பின்மை காப்போம் எழுச்சி மாநாடு குறித்து புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் முகாம் செயல் வீரர் கூட்டம் திருநாளன்று டாக்டர் அம்பேத்கர் நகர் முகாமில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர் சு. பாவணன், பொன் செந்தமிழ் செல்வன், ரா. வேம்பு, மாநில நிர்வாகி அரவரசன், தினகரன், அரசவளவன், தொகுதி நிர்வாகிகள் வல்லவன், செழியன், இரவி, எழிலரசன், ரூபி மற்றும் முகாம் தோழர்கள் கலந்து கொண்டு மாநாடு குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வடக்கு மெயின் ரோடு பகுதியில் நெடுஞ்சாலை ஓரத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை உள்ளது. இந்த சிலைக்கு அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடிக்கம்பம் உள்ளது. சாலையோர கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து அதிகாரிகள் கொடிக்கம்பத்தை அகற்றிய போது அதன் அருகில் இருந்த அம்பேத்கர் சிலை மீது கம்பம் பட்டு சிலை சேதமடைந்தது. இந்நிலையில் இந்த சம்பவத்திற்கு காரணமான நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விசிக சார்பில் இன்று நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக கடலூர் மாவட்ட செயலாளர் தமிழ்மொழி தலைமையில் சுமார் 30க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக வந்து நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன முழக்கங்களை எழுப்பின. அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த சிதம்பரம் நகர போலீசார் அவர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்து பின்னர் விடுவித்தனர். இந்த போராட்டத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன், மாநில நிர்வாகி குறிஞ்சி வளவன், சிதம்பரம் நகர செயலாளர் ஆதிமூலன், பாவணன், இணை செயலாளர் சரித்திரன், துணை செயலாளர் மாரிவளவன், நகர பொருளாளர் பேட்டை ரத்தினம், குமராட்சி ஒன்றிய துணை செயலாளர் சமத்துவ வளவன், கீரைப்பாளையம் ஒன்றிய பொருளாளர் ராஜாராமன், முற்போக்கு மாணவருக்கான மாவட்ட அமைப்பாளர் முகிலன், லோக் ஜனசக்தி மாநில செயலாளர் பன்னீர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சிதம்பரம் நகராட்சியில் கொடிகளை அகற்றுவோம் என்ற பெயரில் நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகம் அவசர அவசரமாக கொடிகளை அகற்றினார்கள். ஆனால் பக்கத்திலே உள்ள மயிலாடுதுறை மாவட்டம், அதுக்கு பக்கத்திலே இருக்கிற பெரம்பலூர், கடலூர் மாநகராட்சியில் கூட கொடிகள் இருக்கிறது. ஆனால் இங்கே இருக்கிற நெடுஞ்சாலைத்துறை ஏடி முரளிதரன் தலைமையிலான அந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் வேக வேகமாக கொடிகளை அகற்றினார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கொடி கம்பத்தை அறுக்குவதற்கு முன்னே அடியோடு சாட்சி கொடிக்கட்டையெல்லாம் உடைத்து எறிந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக பேட்டையிலே உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை தாங்கியிருந்த கொடி கம்பம், அதை கம்பத்தை மட்டும் அவர்கள் அகற்றிருக்கலாம், ஒரு வாளை வைத்து அந்த கம்பத்தை அறுத்து எடுத்திருக்கலாம். ஆனால் அந்த ஏடி தொடர்ச்சியாக சாதி வெறியோடு இந்த நகரத்திலே செயல்பட்டு அந்த கொடியை எடுக்கிறோம், கொடி கம்பத்தை எடுக்கிறோம் என்ற பெயரில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் சிலையை ஜேசிபி வைத்து உடைத்திருக்கிறார். இதை கண்டித்து உடனடியாக அன்றே விடுதலை சிறுத்தைகள் திரண்டு அங்கே சாலை மறியல் செய்தோம். அதன் பேரிலே வட்டாட்சியர் தலைமையிலே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையிலே சனி ஞாயிறு 2 நாளுக்குள்ளே நாங்கள் மாவட்ட நிர்வாகத்துக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, அரசுக்கு கொண்டு சென்று அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொன்னார்கள். திங்கட்கிழமையும் கடந்து சென்றது. அவர்கள் இருவரையும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவேதான் உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் இன்று முற்றுகை போராட்டம், நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் முற்றுகை போராட்டம் செய்தோம். ஒரு 50க்கும் பேர் மேற்பட்டவர்கள் இன்னைக்கு கலந்து கொண்டு முற்றுகை போராட்டத்தை செய்தோம். அவர் அலுவலகத்திலே இல்லை. இதுவரை அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக நாளை காலை மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அந்த சிலையை பார்வையிட வருகிறார். அங்கே மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகளை சந்திக்கிறார், செய்தியாளர்களும் சந்திக்கிறார். இந்த போராட்டம் நாளை எழுச்சி தமிழர் வருகையை ஒட்டி தலைவர் அவர்களோடு ஆலோசித்த பின்னு தொடர்ந்து இந்த போராட்டம் நடைபெறும். தமிழக அரசு, காவல்துறை ஏன் அவரை கைது செய்யவில்லை, அவரை பாதுகாக்கிறார்கள் என்று தெரியவில்லை. நாங்கள் திமுக கூட்டணியில் இருந்தும் இந்த பகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் பல்வேறு உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருந்தும் அவர் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை உடைத்து அவரை ஏன் கைது செய்யவில்லை, ஏன் அலட்சியப்படுத்துகிறார் என்று தெரியவில்லை.
நாளைக்குள் அவரை கைது செய்ய, பணி நீக்கம் செய்து கைது செய்யவில்லை என்றால் தலைவர் அவர்களின் ஆலோசனைப்படி இந்த போராட்டம் தொடரும். அடுத்தது மாவட்ட சப் கலெக்டர் ஆஃபீஸிலே தொடர் முழுக்க போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். எனவே மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக இதில் தலையிட்டு அரசு கவனத்துக்கு கொண்டு சென்று அந்த ஏடி முரளிதரன், ஆர்ஐ உள்ளிட்ட 2 பேரையும் பணி நீக்கம் செய்து கைது செய்ய வேண்டும். உடனடியாக வெண்கல சிலை அங்கே அரசு வைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அது சம்பந்தமாக நாளை மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அங்கே வந்து பேச இருக்கிறார். எனவே எங்களை இதோடு நாங்கள் கலந்து சென்று விடுவோம் என்று அரசு நினைக்க வேண்டாம், மாவட்ட நிர்வாகம் நினைக்க வேண்டாம். ஒரே நேரத்திலே இருக்கிற அத்தனை நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தையும் முற்றுகையிடும் அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் ஆற்றல் உண்டு. எனவே எங்களுடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக அவர்களை கைது செய்து, அதுவும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும், குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது வேண்டும். அவர் புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த நாட்டுக்கு சட்டத்தை வகுத்து தந்த மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை உடைத்திருக்கிறார். தொடர்ந்து அவர் அதிகாரி ஒருவர், நான் அதை கையை வைக்க முடியாது, அந்த சிலையை அந்த கொடியை எடுத்தால் சிலை சாந்தி விடும் என்று அந்த ஏரியாவுக்கு பொறுப்பான அதிகாரி சொல்லியிருக்கிறார். அதுவும் மீறி புவனகிரியிலிருந்து ஒரு ஆரையை வர வைத்து இந்த ஏடி முரளிதரன் உடைத்திருக்கிறார். அந்த சாதி வெறியோடு செயல்பட்ட முரளிதரனை உடனடியாக பணி நீக்கம் செய்து கைது செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகின்ற 14ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மதசார்பின்மை காப்போம் எழுச்சி மாநாடு குறித்து தருமபுரி மைய மாவட்ட சார்பில் நல்லம்பள்ளி மேற்கு ஒன்றிய செயலாளர் சந்தனமூர்த்தி மற்றும் தொகுதி செயலாளர் முரளி ஆகியோர் தலைமையில் பேரணி குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு சிறப்பு அழைப்பாளராக மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் மற்றும் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் அதியமான் ஆகியோர் கலந்து கொண்டும் நல்லம்பள்ளி மேற்கு ஒன்றிய பகுதிகளான இன்டூர் பேருந்து நிலையம், சந்தை பகுதி, கடைவீதி, வியாபாரிகள், கடை உரிமையாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் பேரணி குறித்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் வழங்கின. இந்த நிகழ்ச்சியில் இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை நிர்வாகி கிள்ளிவளவன், ராமமூர்த்தி, ராஜா, முனுசாமி, ஆறுமுகபாண்டி, சிவசங்கர், ராஜா, தம்பித்துரை, மயில்வளவன், சம்பத் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகின்ற 14ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மதசார்பின்மை காப்போம் எழுச்சி மாநாடு குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் அருகாமையில் உள்ள அந்தோணியர் தேவ ஆலயத்தில் முன்பு மைய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் சேத்துப்பட்டு இளங்கோ தலைமையில் மாநாடு குறித்த துண்டறிக்கை பொதுமக்களுக்கு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகள் அண்ணாமலை, நாகராஜ், கணேசன், தென்னவன், ராஜி, தமிழ்ச்செல்வன், ராஜேஷ், ஸ்டாலின், ரமேஷ், செண்பா, விஜயகுமாரி, மினர்வசேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மதசார்பின்மை காப்போம் எழுச்சி மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தனர்.
ஜெய் பீம்.
உலகத்தில் மிகப்பெரிய அரசியல் சட்டம் இந்திய அரசியல் சட்டம். இந்திய அரசியல் சட்டத்தை இயற்றியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அம்பேத்கர் இயற்றி தந்த இந்திய அரசியல் சட்டத்துக்கு இன்றைக்கு பெரிய ஆபத்து சூழ்ந்துள்ளது. குறிப்பாக மோடி அரசின் கடந்த நாட்களில் நள்ளிரவில் வக்புவாத திருத்த சட்டத்தை கொண்டு வந்து அமல்படுத்தியுள்ளது. இஸ்லாமியர்களை பல்வேறு வகையில் கொடுமை செய்து நாசம் செய்து அவருடைய பொருட்களை, அவருடைய சொத்துக்களை அவர்கள் இனமாக பெற்று சேர்த்து வச்சிருக்கிற வக்பு போர்டு சொத்தை கொள்ளையடிப்பதற்காக வக்பு திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. அதை மையமாக வைத்து அதன் கருப்பொருளை நாடு முழுக்க மோடி அரசின் அயோக்கியத்தனத்தை அம்பலப்படுத்தும் வகையில் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் thiruma அவர்கள் வருகிற ஜூன் 14ஆம் தேதி மதசார்பின்மை என்கிற மிகப்பெரிய மக்கள் எழுச்சி பேரணி நடத்த உள்ளது. இந்த பேரணி இந்தியாவை திரும்பி பார்க்கும் வகையில், அண்ணன் thirumavalavan உடைய ஆற்றலை வெளிப்படுத்தும் வகையில் மக்கள் மிகப்பெரிய எழுச்சியோடு இதில் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று அண்ணன் thiruma அவர்கள் நாடு முழுக்க பிரச்சாரம் செய்து வருகிறார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் அருகாமையில் அமைந்துள்ள அந்தோனியார் தேவ ஆலயத்தின் முன்பு இங்கே வருகை தருகிற சிறுபான்மை கிறிஸ்துவ இஸ்லாமிய மக்களுக்கு எழுச்சி தமிழர் அறிவித்த அறிக்கையை துண்டறிக்கையாக அச்சிட்டு எல்லோருக்கும் விநியோகம் செய்து வருகிறோம். மதசார்பின்மை என்பது அனைத்து மதங்களையும் சமமாக மதிப்பது, அனைத்து மதங்களுக்கும் சமத்துவத்தை வழங்குவது, ஒரு குறிப்பிட்ட மதம் மட்டும் மற்ற மதங்கள் மீது ஆதிக்கத்தை செலுத்தக்கூடாது, அவர்கள் அடுத்த மதத்தினை மோசமாக நடத்தக்கூடாது என்கிற நோக்கத்திற்காக தான் இந்த மாபெரும் மதச்சார்பின்மை பேரணி நடத்தப்படுகிறது. ஆகையால் ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்கள், சமூக நீதியை விரும்பக்கூடியவர்கள், சமத்துவ நீதியை விரும்பக்கூடியவர்கள் அனைவரும் இதில் அண்ணன் thiruma அவர்கள் தலைமையில் நடைபெறுகிற மதச்சார்பின்மை பேரணியில் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். ஜெய்பி.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட 12வது வார்டு பகுதியில் உள்ள திருப்பூர் கிழக்கு மாவட்ட அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகின்ற 14ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மதசார்பின்மை காப்போம் எழுச்சி மாநாடு குறித்து மாபெரும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஓவியர் மின்னல் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பொறியாளர் அருண் சாரதி, வல்லவன் வாசுதேவன், ஜல்லிப்பட்டு முருகன், பொள்ளாச்சி பிரபு, வேலு சிவக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் தலித் நாகராஜ், வீராசாமி, தமிழ்மூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி, வழக்கறிஞர் இலக்கியன், ஜான் நாக்ஸ், ஜெயக்குமார், ராஜ்குமார், பாபு, சென்னிமலை ஈஸ்வரன், தொண்டைமான், முருகவேல், வளவன் வினோத், கொடிவளவன், மின்னல் பிரகாஷ், கொடியரசு, ராமச்சந்திரன், thiruma ரகு, குப்பிச்சிபாளையம் கந்தசாமி, ராஜேஷ், தென்காசி மாரி, செல்லத்துரை, விஸ்வகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மதசார்பின்மை காப்போம் எழுச்சி மாநாடு குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினர்.
வருகிற ஜூன் 14 அன்று திருச்சியில் நடைபெறும் வகுப்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எடுத்த பேரணியை தொடர்ந்து இன்று திருப்பூர் கிழக்கு மாவட்டத்தில் தாராபுரத்தில் மாவட்ட செயலாளர் தோழர் மின்னல் அவர்கள் தலைமையில் இந்த சிறப்பு வாய்ந்த செயற்குழு கூட்டமும் பேரணிக்கான ஆய்வுக் கூட்டமும் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த 2 தொகுதிகள் தாராபுரம் மற்றும் காங்கேயம் தொகுதியைச் சேர்ந்த தோழர்களும் சிறப்பாக கலந்து கொண்டு வருகிற பேரணியில் 25 பேருந்துகளை கொண்டு வருவது என்பதும் ஜமாத் மூலியமாக முஸ்லிம் சகோதரர்களை பெருமளவில் கொண்டு வருவதாகவும் மற்றும் பெண்களை பெருமளவில் திரட்டி வருவதாகவும் ஒரு முடிவு செய்து அதற்கான பணிகளை சிறப்பாக மேற்கொண்டுள்ளார்கள். இந்த பணி 70% முடிவடைந்துள்ளது என்பதை இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கண்டறியப்பட்டோம். மேலும் இந்த கூட்டம் சிறப்பாக இவர்களால் நடத்தி முடிக்க முடியும் என்ற எண்ணத்தோடு இந்த கூட்டத்தை நிறைவு செய்துள்ளோம். நன்றி, வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகின்ற 14ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மதசார்பின்மை காப்போம் எழுச்சி மாநாடு நடைபெறவுள்ளதையொட்டி தருமபுரி கிழக்கு மாவட்டம் கடத்தூர் ஒன்றிய செயலாளர் பாளையா தலைமையில் பேரணி குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஒன்றிய துணை செயலாளர் ராஜசேகர், அன்புமணி, கனகராஜ், மாறன், அன்பரசு, சந்தோஷ், கடத்தூர் பேரூராட்சி துணைத் தலைவர் வினோத், கவுன்சிலர் மயில்வளவன், வேப்பிள்ளை குமரன், பசுவராஜ், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் திப்பாஞ்சி, ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் பார்வதி, மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் சோம்பாய், மதுப்பிரியா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.